நீங்க ரெகுலரா காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணுவீங்களா? காஸ்மெட்டிக்ஸ் உங்க ஃபர்டிலிட்டிக்கு நல்லதான்னு கெட்டதான்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். காஸ்மெட்டிக்ஸ்ல வந்து phthalates, parabens, heavy metals like lead and mercury and P F A S போன்ற எண்டோக்ரைன் டிஸ்ரப்டிங் கெமிக்கல்ஸ் இருக்கு. இது என்ன மாதிரியான காஸ்மெட்டிக்ஸ்ல அதிகமா இருக்குன்னா, நீங்க டே டு டே லைஃப்ல யூஸ் பண்ற sunscreen, lipstick, foundation cream, perfumes இதுலலாம் அதிகமா இருக்கு. இது என்ன பண்ணுதுன்னா, உங்களோட செல்ஸ்ல எபிஜெனட்டிக் சேஞ்சஸ் காஸ் பண்ணி அது வந்து irregular periods, ovulatory disturbance, male factor infertility, low sperm count. இதுவே வெரி வெரி யங் ஏஜ்ல அடலசன்ட் குரூப்ல இருக்கிறவங்க makeup products and cosmetics use பண்ணும்போது அது அவங்க லாங் டேர்ம் ஃபர்டிலிட்டியை பாதிக்கலாம். ஆல்ரெடி வந்து ஹார்மோன் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்க like P C O S, endometriosis and hypothyroid இருக்கிறவங்க காஸ்மெட்டிக்ஸ் யூஸ் பண்ணும்போது அது அவங்க ப்ராப்ளமை அதிகப்படுத்தலாம். அதனால ரீசெண்டா பண்ண ஸ்டடீஸ்ல என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியிலன்னா, ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்களுக்கு அவங்க ரத்த அளவுல தாலேட் லெவல் அதிகமா இருக்கும்போது அதோட சக்சஸ் ரேட்டையும் அது கம்மி பண்ணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க காஸ்மெட்டிக்ஸ் வாங்கும்போது அது தாலேட் ஃப்ரீயா இல்ல பாரபன் ஃப்ரீயான்னு பார்த்து வாங்குறது நல்லது.